இப்ப ரெண்டு பேரும் அந்த மெக்கானிக் மைக் காய்ச்சி கொண்டே நிக்கிறான்.
ஆ ஆ
மெக்கானிக் மாதிரி கதைக்கிற என்ன மாதிரி பார்க்குறோம் எங்களை.
ஏ இதுல ஒரு கார் ஒன்று வருது பாருங்க. இந்த பெரிய காருங்க.
இந்த ஆளை பாருங்கோ, அந்த வீட்டில் பூக்கண்டு வைக்க இடம் இல்லை. ஒரு வீட்டு ஒன்று வந்து நாங்கள் சொந்தக்கார வீட்டை இப்போ அம்மாண்ட ஏரியா தான் போய் வெள்ளடிக்கணே
ம்
இங்க இங்க பூ வெள்ள அடிப்போம் ஒரு பூக்கண்டை பார்த்தேன்.
உந்த வெள்ளடிங்க. ஆ
இங்க இங்க நாவல்ல தனி நாவல் உண்டு.
ஆ
டிசைனை பார்த்தேன், நீ எப்படி டிசைன் இங்க டொட்ஸ் டொட்ஸ் இப்படி பூக்கள் காணவே இல்லை.
ஆ காணவே இல்லையே. இப்போ எப்படி சுற்றி
இப்படி புஞ்ச அடுத்த அடுத்தது அடுத்ததப்ப
ஆ
என்ன பூக்கொண்டு கணிங்க
இது உங்க தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோ பண்ணலாம் போல. என்ன
இது கீற பூக்கொண்ட மாதிரி இருக்கிற என்ன சித்திரம் கீற பூக்கொண்டு
அம்மா அம்மாவுக்கு ஏற்ற இடம் தானே என்ன இதானே இதானே பிளாஸ்டிக் என்ன
இது பூக்கண்டு.
பூக்கண்டு தான். பூக்கண்டு வந்தால் காணுமே நாளைக்கு.
இந்த இதை பாரு, இதுன்ற டிசைன் அப்படி இது வருமண்டு பாரு.
இங்கே ரோசா பூ கிடக்குங்க.
பூக்கொண்டா பூக்கண்டு ஆனா
இங்கே பாருங்க பூக்கண்டுல ரோசா பூ, அப்படி எஞ்சால பூக்கண்டு எல்லாம் சுற்றி சுற்றி பூக்கண்டு தான் இருக்கு இந்த இடத்துல. வாழை மரம் பூ இங்கே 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 படுற பாரு இங்கே.
மணக்கில பெருசு பெருசா மணக்கு.
ஆ இங்கே இந்த பூ மனம் இல்லை போல.
என்ன படம் இருக்குடா பூக்கண்டோட வச்சு.
ஆனா அந்த ஒரு நாளே தான் கிடக்கும் போல, நாளைக்கு திருப்பி வேற பூக்கும்.
என்ன என்ன பண்ணி இல்லை இல்லை அது ஆ எனக்கு தெரியா இருக்குமா. இப்போ என்ன பூக்கண்டு வீட்டை ஆக்களை பக்கம் வந்தீங்களா பூக்கண்டு பார்க்க வந்தீங்களா?
இல்ல இது மு மு- நான் முறிக்கல, அவைய கேட்டு வாங்கி கொண்டே வச்சா வருமோ.
என்ன தெரியும், அதை வேலை தான் கேட்கணும். இங்கே அவங்க கூட இல்லையே உங்க கூட.
இது எங்கட வீட்டு அங்க நின்றது இப்ப இல்ல.
ஆ
இப்ப இல்ல.
போங்க உங்க கணக்க பூக்கண்டு வீட்டை போங்க. வந்தாக்களை பார்க்குற இங்கே வாங்க. வந்தாக்களை பார்க்குறத விட்டு பூக்கண்டோட நிற்கிறாடா. என்ன செய்கிறவா அவ?
ம் வா என்ன அடிக்க தாப்ப.
ம் உங்க உங்க அண்ணே இங்கே நீங்கள் வீட்டா பார்க்க வந்த நீங்கள் சொந்தக்காரர் முதல் சொந்தக்கார போய் பாருங்க.
ஒரு பூக்கொண்ட பார்த்துட்டு பார்த்தோம். அதுக்கு பார்த்தேன் நான் அந்த வீ- வீட்டை வரைக்கும் ஊருக்கு வரைக்கும் பார்த்தேன்.
அசலா ஆ
அப்ப பூக்கண்ட பார்க்கல
ஆ பூக்கண்டை பாருங்க, சுற்றி சுற்றி பூக்கண்டை தாங்க. இப்போ இந்த வீடியோ இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு படம் பிடிக்கிறது இப்போ ஆக்கள் வர பேர் நிறைய பேர். அட்ரஸ் சொல்லக்கூடாது. அம்மாண்ட அம்மா மாதிரி தான் போல.
அவர் இதை செய்த வடிவம்.
ரோசா போல ரோசா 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 பூ.
இது வாசம் போல மணக்கு
ரோசா பூ மணக்குது.
ம் இதில் இருக்கு
மணக்குது இது.
வாசம்மா.
ஓ மணக்கு
ஆ
இங்க மணக்குது.
மணக்குது இல்ல.
இங்கே இந்தியாவில் இல்லாமல் இருக்கு.
இங்க மட்டும் மணக்குது.
இது இது மணக்கலாம். நான் இது மணக்கு
வாசம்.
ஓகே போங்க வீட்டுக்குள்ள முதல். ஓகே நாங்கள் உள்ளே போயிட்டு வரோம்.
பூக்கண்டை பார்த்துட்டு போவோம்.
உள்ளே போயிட்டு உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். என்னடா அபி உனக்கு எப்படி இருக்கு பூக்கொண்டை பார்த்துட்டு?
நான் எப்படிங்க பூ வந்து பூ
சோலை மாதிரியெல்லாம் கிடக்குது.
பூங்கனி சொல்ல மாதிரி கிடக்கும்.
பூங்கனி சோலையும் இப்படி இல்லை.
பூங்கனி சொல்ல மாதிரி தான் கிடக்குது.
போங்கோ போங்கோ.
இந்தியானே வீடு, வீடு இந்தியானே. உள்ள போனேன்.
அது கனகாலம் இல்லை வந்து.
ஆ இப்போ நீங்கள் வீட்டுக்கு போக மாட்டீங்க. இப்போ
இப்படி சாடி எல்லாம் வேண்டுறது காசு இல்லை வாங்க.
வீட்டுக்குள்ளே போங்க போங்க. ஓகேங்க, நாங்கள் உள்ளே போயிட்டு பேருந்து வந்து உங்களை சந்திக்கிறோம்.
பாருங்க, பூத்த பூ பூத்த பூ பூத்த பூ பூத்த பூ ஒன்று தெரியுதோ?
இதெல்லாம் பூத்ததான். நீங்கள் பூக்கொண்டு காய்ச்சி கொண்டுங்க, நாங்கள் போகிறோம். பா. என்ன என்னடா அபி போயிட்டு வருவோமே.
ம் வாட தெரியும்.
இந்த ஆளை பாருங்கோ, அந்த வீட்டில் பூக்கொண்டு வைக்க இடம் இல்லை, பூக்கொண்டு வைக்க கொண்டு வர்றா.
சொந்தக்காரர்
கிடக்குங்க. பூக்கொண்டு பிரச்சனை பெரிய கஷ்டமா கிட. ஆளோட என்ன செய்யறேன்னு தெரியாது.
நானே நிக்க இந்த ரெண்டு காணி வேண்டியும் வேண்டவும் விடுறாங்களுக்கு தாரதையும்
அதே வேண்டி வேண்டதுக்கு வைக்க இல்லாம என்று சொல்றேன். இடம் இல்லை, இடம் இல்லை, இடம் இல்லை,
தரவும் தாரதையும் விடுறீங்களே. அதை நான் எனக்கு இடம் கிடக்குது. வா.
இடம் இல்லை, வைக்கிறதுக்கு இடம் இல்லை.
வாட இருக்கல.
பூக்கொண்டு பிரச்சனை. நான் பூக்கொண்டு வேலையிற ஃபார்மிலோட விடுவோம்.
ம்
ஓ, உண்மையா வேலை செய்கிறேன்.
ம்
எங்க கிடக்கு போய் கேட்டு வேலை செய்யலாம். வேலை கிடக்கோ பூக்கண்டு போவாங்க.
பூக்கொண்டு ஃபார்ம்லாம் கொண்டே விட வேணும் போல கடைசியா.
இங்க பாருங்கோ, பூ கொண்டு எப்படி வச்சுக்கிறேன் எல்லாம் மேல ஆள இருக்கிற பாருங்க, சிரிச்சோண்டு ஒண்ணும் தெரியாம. எங்களுக்கெல்லாம் தெரியும் முள்ளு எப்படி குத்துதாண்டு.
ஒரு ரெண்டு மூணு
நீங்க பக்கத்துல வச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை, முள்ளு குத்தாது.
முள்ளு குத்துதான்,
அப்பாவும் வச்சுக்க, அப்பாவுக்கும் முள்ளு குத்துது. நீங்க வடிவா உங்களோட தேவைக்கு நீங்க சும்மா இருக்கிறீங்க. என்ன
அது பிரச்சனை இல்லை. அது நான் நான் அதை வாங்கினதால அது எனக்கு குத்து இல்லை. நீங்க அதை வெறுத்ததால அது உங்களுக்கு குத்து. விளங்கி விட்டேன்.
பாருங்கோ, திருப்பி யாரும் மண் போட போறான் கொண்டு வந்து மேல.
அதை வெறுத்ததால தான் அது உங்களுக்கு குத்தி பார்க்குது. வெறுக்காதீங்க.
சரி, மறுபடியும்
நாளைக்கு வந்து மண் போட போறான் மேல.
ரொம்ப உங்கள்ட்ட ஒத்து கொண்டு பாத்தியோ.
தையல் துவங்கியாச்சு. என்ன தையல்ன்றத அபிஷ்டம் தொடர்வார் வேந்து. நான் இப்போ கொஞ்சம் ஊரோடிட்டு வர
தையலை பார்த்து டிசைன் டிசைன் தையல் வருது.
அப்புறம் ஆ ஏன் டிசைன் டிசைனாக தான் நான் தைக்கணும்.
அது மடிப்பல்ல மடி
ஏன் ஒழுங்கு இல்லை தரும்.
ரொம்ப ஒப்பா என்ன செய்யுது. ரிமோட்டை காணிக்கண்டு தேடு தரண்டு. நான் உடனே வந்து சாப்பாடு செய்து கொட்டி விடுவேன்.
ஆ
அப்போ அந்த சாப்பாடு செய்து கொட்டினா அப்புறம் கூட்டுவோம் இருக்கிறேன்.
நல்லா வரேன். நான் படுக்க மூணு மணி ரெண்டு மணி ஆகுது. வீடியோ எடிட் பண்ணி போட்டு இவர் இருக்கிறார். இந்த வீடியோ எடிட் பண்ணி தர மாட்டார்.
உவர் நித்திர உவர் நித்திரசாமி.
மித்ரஜாமி என்ன
அவன் நித்திர கூட கொள்ள விடுறது. ஏனென்றால் நல்லந்தானே.
நல்லவா? ஓகே, நீ வீடியோ இந்த இங்கேயும் வந்து படுத்து விட்டான்.
நல்ல அந்த படிக்கிற பிள்ளைக்கு நித்திர உண்டா நல்லா.
ஆ படிக்க பள்ளிக்கஞ்சிக்கே நாம கிடக்கு உண்டு.
ஏன் என்னவா?
ஒன்றும் வரையில மெயில் உண்டு. இது இது
ஆ அது வேற.
என்ன காட்டுவீங்க பாப்போம்?
பூக்கண்டு பூக்கண்டு வடிவா வச்சாச்சு.
உங்களுக்கு பூ கண்டண்டா காணும் என்ன
இப்படி வேண்டாம் உனக்கு ரெண்டு மூணு கலர் கலர்.
வேண்டது காசு கிடக்கும் உங்களுக்கு விட.
இது சி- கொஞ்சம் சின்ன கண்டம்.
சின்ன கண்டண்டாலும் காசு கிடக்கோ.
எங்க விற்கிறான்னு தெரியும். காசு என்னடா கிடக்கு.
சரி வேணுமா? இங்கே பூக்கொண்டோடையே நிக்கிறா. இதுவரை இப்ப ஒரு அரை மணி நேரமா வெளியிலேயே நிக்கிறா.
இங்க பாருங்க பூக்கண்டம்.
இன்னும் வரையில வீட்டை.
சின்ன
என்னது
கார் கழுவுற இடம் ஒரே சத்தமா கிட.
அது கார் கழுவுற சத்தமா தான் இருக்கும். இந்த இது
இங்க எங்கால ஒரு கார் ஒன்று நிக்குது. அது காரோ இல்ல அடி வேற வேணும்.
இந்த இதுல இருங்க, எல்லா கார் கிளீன் பண்ற மெட்டீரியல், துணி, டவல் எல்லாமே இருக்குது. ஸோ இதுல கோயின்ஸ் மாத்தலாம் வேணுமெண்டா ஃபைவ் டாலர் போடலாம், டென் டாலர் போடலாம், டுவெண்ட்டி டாலர் போடலாம். ஸ்ரீலங்காலையும் இப்படி என்ன கட்டி விடான்.
அப்படியே லோட்டம் ஓடுமா கார் ரன் ஸ்ரீலங்கால ஜப்னால உறவு கொழும்புல.
இந்த இப்போ இந்த இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ட்ரையிங் டவல்ஸ். ஸோ அப்படி இருக்குது. இங்கே வேலை வந்து நிற்கிறேன். வேலை தான் வேலை தேட போய் நம்ம அவங்க என்னடா
ஓ உள்ளுக்கு வந்து சேரப்ப என்னமா
ம் இந்தாப்பா நான் போய் கழுவுவோம்.
உள்ளுக்கு
கார்
ம் கார் பூரா நல்லா தான் இருக்கும். நல்ல சிஸ்டம். இல்லை வாரம் வந்து
தண்ணி அடிக்க வைங்க.
அப்பா இதுல நின்று எல்லாரும் கழுவி கொடுங்க. அவன்
தண்ணி வைக்கல.
கலவை வளைவே உள்ள கிளீன் பண்ண இல்லையோ?
இங்க எவ்வளவு ஊத்த கிடக்குன்னு பாருங்க. கார் கழுவினா அப்புறம் எப்படி கிடக்குன்னு பாப்போமே. இப்படி ஒவ்வொரு ஒன்றுல இப்படி அமர்த்தி கிட்ட நிக்குது என்ன வாட்டு.
இப்போ நீங்க ஏன் வந்து நிக்கிறீங்க?
நாங்களே கழுவுறோம்.
நாங்க எல்லாம் கழுவணுமா? ஓ அங்கால போய் நில்லுங்க, கொஞ்சம் தண்ணி அடிக்கும். தள்ளி இல்லைங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா spot free rinse, dry tyre cleaner, high process சோப்புன்னு சொல்லி அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு விதங்களா கழுவலாம். ஸோ ப்ரெஷ்ஷாலையும் கழுவலாம். நான் ப்ரெஷ்ஷால கழுவ போகிறது இல்லை. ஸ்டார்டிங் எவ்வளோ உண்டு வேறு அங்கே அதில் போட்டிருக்கு. நீங்க செய்வா அப்போ எனக்கு அடிச்சு விட்டுருவா நீ தண்ணி என்ன எங்கடா யார் எங்கடா இதுதான் நான் சொன்னது. யார் பிடிக்கிறது வேற லெவல்ல இருக்கு. மக்கு பட்டா தான் கிளியரா இருக்கும் போல. என்ன அது பிடிக்கவே இல்லை நம்மடா காசு கூட வருது. இந்த அப்படி ஓ
இதுதான் போடுறது. என்னென்ன போடுற?
இது பையன் காட்டு இருந்தா காசு போட்டு டேப் பண்ணலாம், அல்லாட்டி காசு போய் போடலாம்.
ஆ அட இதுக்கால போடுறோம்.
ஃபோர்
நானும் இந்த இதுக்க போடுறேன்.
டூ டாலர் போயிட்டான். ஃபோர் டாலர் நான் காண நான் இருந்தால் பெருசாக போஸ்ட் பண்ண மாட்டேன். லைட்டாக தண்ணி அடிச்சு போட்டு சோப்பை போட்டுட்டு அதை சிம்பிளாக முடிச்சு போடுவேன். சில பேருக்கு நல்லா வாஷ் பண்ணிருந்தோம். நான் ரெகுலராக எனக்கு ஊர் ஓடுறதா ரெகுலராக வாஷ் பண்ணுறால பெருசாக வாஷ் பண்ண மாட்டேன்.
அந்த இதுல சுத்தி சுத்தி அடிக்கலாம்.
ஆ இதெல்லாம் நீங்கள் இப்போ முதலாவது சோப் போடுவேன்னா சோப் போடுவேன்னா
ஆ
தலையை
ரெண்டு நிமிஷம் நாற்பத்தி ஏழுன்னு காட்டுது. அதாவது அவ்வளவு நிமிஷத்துக்கு கழுவி முடிக்கணுமாக்கும். அப்படியே இதுல இருந்தா நல்ல தண்ணி அடிக்குது, தண்ணியும் இல்ல சோப்பு. இங்க வேற ரெண்டு பேருமே பார்க்காத பார்த்த மாதிரி பாக்குறீங்க.
பார்க்குறோம் என்ன மாதிரி அங்கே சர்வீஸ் எப்படி, இங்கே சர்வீஸ் எப்படி, அது நான் நிமிஷ கணக்கோ எத்தனை நிமிஷம்?
இது தண்ணி
ஓ நிமிஷ கணக்குல நாலு ரூபா இது.
ஒரு நிமிஷத்துக்கு
தண்ணி எல்லாம் வருது,
தெரியல, அஞ்சு நிமிஷம், அஞ்சு ஏதோ நாலு நிமிஷம் போல.
கேஸ் மாதிரி வருது.
கேஸ் இல்லை, இது சோப்பு.
ஏதோ சோப்பு போடு, தண்ணியும் சோப்பும் சேர்ந்து தண்ணி சேர்ந்து தண்ணியை தண்ணி
எடு சோப்பு அப்ப அங்கே நான்
போனா குளிக்க தேவையில்லை, முதல் சோப்பு அப்பி போட்டு அடுத்தது தண்ணி வேற, தண்ணியா குளிக்க. சரி ஏன் இதுல ஒரு கார் ஒன்று வருது பாருங்க, இந்த பெரிய காருங்க.
நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னா ஃபஸ்ட்டு சோப் போடுவேன்.
ம்
சோப் போட்டுட்டு போடுவேன்.
ம்
அண்டா ஒரு லைட்டான ஹாட் வாட்டர் மாதிரி ஒன்று வரும். அதை போட்டுட்டு வேக்ஸ் போடுவேன். வேக்ஸ் போட்டால் அப்படியே அந்த ஊற்று எல்லாம் விட்டு ஓகே ஆயிரும். ஸோ இப்போ கார் கழுவி இங்கே வேறு ஊற்ற இருந்தது, இப்போ போயிட்டு மாதிரி கிடக்கல.
ஓ பின்னால ஊத்த கிடந்தது காணவே இல்லை. இது என்ன பிறந்து எடுக்கப்படாதா?
இது ப்ரெஷ் எடுத்து பாவிப்பி நம்ம ஆக்கள். அப்போ நீங்கள் டைம் போயிடும்.
ஆ
டைம் போனால் நீங்கள் என்ன செய்யணும்னா திருப்பி முதல்ல இருந்து ஃபோர் டாலர்ஸ் போட்டாண்டா ஒரு எயிட் டாலர்ஸ் கிட்ட போயிடும். அதனால சிக்ஸ் சிக்ஸ் டாலர்ஸ் உங்களுக்கு தேவை வரும்.
அத கழுவி போட்டு காசு முடிஞ்சு டைம் முடிஞ்சா அப்புறம் எடுத்து வச்சு வைக்கலாம் தானே.
துடைக்கல இப்போ துடைச்சா சோப்பு தேய்ச்சி சோப்பு கணக்கு கலர் கலரில் சோப்பு போட்டு வேறு துடவணும். அதை விட வேறு
ஆ
அப்புறம் சோப்பெல்லாம் போட்டு துடைக்கிறது தான் அந்த அது கிடக்கு. அப்போ அந்த நார்மலாக நான் இப்படி தான் யூஸ் பண்ணுவேன். ஒரு ஆக்கள் ஒரு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீ அந்த இதாக போடுவீங்கன்னா கார் அப்படியே கீறுங்க, கோடு கோடாக விழும்.
ஆ
அதான் எனக்கு அந்த கோடு நிறைய கிடக்கு காரில். இது எனக்கு ஓகே.
வைக்கும் எங்க எவ்வளோ? மூன்று ரூபா போல வைக்குமுக்கு இதுல போட்டுக்கிட மூன்று டாலர், மூன்று டாலர், அஞ்சு டாலர், ஏழு டாலர், ஒன்பது டாலர் மொத்தம் இந்த வைக்கும் அவ்வளோ டைமை பொறுத்து. நீல கலர் மஞ்சள் கலர்லயும் கிடக்கு. உங்களை விருப்பமான கலர்ல எடுத்து அடிக்கலாம்.
தண்ணி என்னது உள்ள கணக்கு விட்டு தண்ணி எடுக்கலாம் தானே. இல்லை போய்
இப்ப ரெண்டு பேரும் அந்த மெக்கானிக் மைக் காய்ச்சி கொண்டே நிக்கிறான்.
ஆ
மெக்கானிக் மாதிரி கதைக்கிற என்ன மாதிரி என்று பார்க்குறோம். எங்களை புது பழக்கம் தானே.
ஆ
வரவே என்ன செய்யணும் எப்படி செய்யணும்னு பார்த்து ஒன்று நிற்கிறேன். அந்த கீழே ஓயில் அடிச்சு கிளம்புறேன் என்ன மாதிரி
எனக்கு ஒப்பா
கீழே ஓயில் அடிச்சு கழுவுறதுக்கு அது இது நாலு நாலு டாலருக்கு எல்லாமே செய்யலாம்.
நாலு டாலர் இல்லாத வேறு ஏதோ செய்கிற போல.
ஆட்டோ வாஷ்ல வேணும்டா செய்யும் நினைக்கிறேன்.
அப்ப இப்ப வேறொரு ஆள் கழுவுறண்டா இவ்வளவு காசு.
ஏ நீங்க என்ன வேலை செய்ய போறீங்க போல, வேலை செய்ய போறீங்க போல.
ஆ ஓ நான் அடிச்சு போட்டு காசு போட்டு கழுவி போட்டு
பத்து காக்கள் நாற்பது ரூபா சம்பளம் தர பத்தாது.
ஆ
அதுதான்
என்ன மாதிரி என்று தெரியும், அந்த சிஸ்டம் தெரியா, அவைக்கு தானே தெரியும், கதைக்கு தானே தெரியும்.
கலிக்கு தான் தெரியுமா?
இப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு இடம் கிடக்கு. நீங்க வந்து வாஷ் பண்ணலாம்.
என்னையும் வெளியில ஒன்றும் கழுவுறே இல்லையோ, சும்மா தண்ணி மாத்திரம் நான் கழுவி.
சும்மா தண்ணி அடிச்சு போட்டு காத்தடிக்க சரி.
அது வீட்டுல நான் கழுவிட்டுப்பேன்
காற்று பிடிக்க சரி. உங்க அது அது இல்லை, அது அப்படி
இது ப்ரெஷர்ல வருது. இந்த கையில பட்டா கை நோகும் அந்த தண்ணி வந்து.
அந்த ஸ்பீட்டை.
ஓ
இப்போ அது அதில் வந்தாலும் கொண்டே கழுவி கொண்டு உள்ளுக்கெல்லாம் காற்று பிடிக்குது.
அது கூடுதலா எல்லாரும் அவியல தான் கழுவு.
காத்து பிடிக்கல. நாங்க வீட்டடக்கு தானே காத்து பிடிக்கிற.
நாங்க பிடிக்கிறோம், அங்கே அவா பிடிக்கிறா.
அதான் வீட்டடை தானே காத்து பிடிக்க, அப்ப பிடிக்கலாம். இங்க பாருங்க, அதான் ஊத்து எல்லாம் கிடந்தே இப்ப பல பல பலன்னு வருது. எங்க
நாங்கள் வீட்டை வைக்கும் பிடிப்போம். இந்த இதே வெளியில கொண்டே கழுவுனீங்கன்னா இந்த லைட் போஸ்டுக்கு உங்களுக்கு எப்படியும் ஒரு ஐம்பது டாலர்ஸ் மேல எடுப்பு நம்ம நினைக்கிறேன்.
பூமியால இருக்கிற காற்று பிடிக்கிறீர்கள்.
அந்த ஆக்கடை கொடுத்து கழுவ வேண்டாம். இதே மிஷின்ல அந்த இதுல கழுவ போறீங்கன்னா இப்ப எப்படியும் ஒரு டுவெண்ட்டி டாலர்ஸுக்குள்ள வேற டுவெண்ட்டி டாலர்ஸ் பதினெட்டு.
அந்த கீழே எங்களுக்குமோ?
ஓ கீழேன்னு இல்லை, கீழே
ஆ
ஓ கீழ் பக்கம்
அதுக்கு இப்ப எங்களுக்கு தேவையில்லை, கீழே இதாகாது.
ஆ
அந்த விண்டர் டைம்ல தான் அதை அடிக்கலாம் கீழே.
ஆ
Twenty hours twenty dollars twenty one dollars கிட்ட வரும் மிஷின்ல விடுறது. ஆனா வெளியில மட்டும் தான் கழுவும்.
மிஷின்ல
உள்ள உள்ளே ஒண்ணும் இந்த
இது உடைக்கிறேன்,
உள்ளே கழுவா கீழ் இரும்புகள் கீழே.
காப்பேட் எல்லாம் கழுவில. அது கீழே பிளாஸ்டிக் இருக்கு காருக்கு.
ஆ
எந்த அது பிரச்சனை இல்லை. கார் உள்ளே எல்லாம் கழுவலாம் தானே.
ம் உங்க அதில்
வீட்டை வைக்குமா போட்டு
இது ஈரம் துடைக்கல.
பிடிக்கிறது ஈரந்தூள்
வைக்குமா வீட்டை போய் துடைப்பான்.
ஆ சரி சரி,
அதில் பிடிக்கிறது அந்த அந்த காரம் அவா பிடிக்கிறா, அதை பிடிக்கிற தானே பிடிக்கிறா என்ன?
அது வைக்கும் வைக்கும் உள்ள பிடிக்கிறது. ஓ தாங்க செல்ஃப் தான். இந்த ரவுண்ட் ரவுண்டா கிடக்குல்ல, இதெல்லாம் செல்ஃபா நாங்களே செய்கிறது.
ஓ ஓ
செல்ஃபா நாங்களே செய்யலாம். இது ஈஸி எங்களுக்கு.
ம் இப்போ இதுல நீ காசு போட்டு நீ காட்டை கொடுத்து கழுவி போட்டு காட்டை பிடிச்சி போட்டு வர
இது நாங்க கார் ஒவ்வொரு கிழமையும் கோயின்ஸ் ஒன்று
கோ இது குத்தி
கோயின் நீங்க போடுற காசு தான் வேலை.
கோயில்சா
நாலு டாலர் போட்டா நாலு டாலர் வேலை, அஞ்சு டாலர் போட்டா அஞ்சு டாலர் வேலை.
போட்டு கொடுத்தாங்க கழுவோம் பண்ண.
ஓ அப்ப ஆள் இல்ல, நீங்க கொண்டு போயிருவீங்க.
எங்களுக்கு பிண்டை தானே வந்ததுக்கு
இதே மற்றதை விட இது லாபம். எங்க எனக்கு லாபம். அடுத்த கார் கழுவுப்பட்ட மாதிரில கிடக்கு.
நான் என்ன மலை கொண்டே விட்டுருவேன்.
அந்த சாமான் பண்ண போய்க்குள்ள என்ன சாமான் பண்ணணும்னு எழுதி கொண்டு போனால் பார்த்து டக்குன்றாங்க.
அது அங்க இது அங்க வந்து அங்க வந்து சாமான நாங்கள் பேப்பர்ல எழுதி கொண்டு போனா அவ கூட எல்லாத்தையும் தந்துட்டு அப்படியே வெளியேயும் போட்டு எல்லாம் கூட்டி கணக்கு வழக்கு தெரியும்.
ஆனா அப்பா சொல்றான் சரி என்ன.
ஓ அன்றைக்கு
இஞ்சையும் அப்படியே எழுதி கொண்டு போவெல்லாம் போய் அவேட்டை அப்படியே கொடுக்கல. அது நாங்க பார்த்து எடுக்கலாம்.
பார்த்து மறந்த மறக்காம சாமான் எல்லாத்தையும் எடுக்கலாம்.
இப்போ அபின்ற
அன்றைக்கு ஒரு ஆள் எழுதி கொண்டு வந்தா எடுத்தது பார்த்தேன். வண்டியில் தள்ளி கொண்டு வந்து ஒரு சாமான் பார்த்து பார்த்து
மோஸ்ட்லி எழுதி கொண்டா வந்து எடுக்கிறேன். இப்போ அபின்ற அபின்ற ஸ்கூலுக்கு என்ன பிரச்சனைன்னா, நாங்கள் ஸ்கூலு சம்மர் சம்மர் ஹாலிடே வரதெல்லாம் ஸ்கூலில் சேர்க்கிறது ஹோல் வரையில் இது வரைக்கும் நாங்களும் ஹோல்ட் பண்ணி பார்க்கவும் இல்லை. நாளைக்கு ஒருக்கா ஹோல்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆனால் அவங்க சொல்லியிருக்காங்க, தாங்கள் கால் பண்ணுறோம் அப்பாயின்மெண்ட்டு அப்பாயின்மெண்ட் வர விட்டுட்டு உங்களுக்கு ஸ்கூல். அதான் அப்படிதான் நான் எங்களுக்கு போட்டிருந்தது. ஆனால் ஒரு மெசேஜோ கோலோ ஒன்றும் வரையில.
இங்க எதுலேயும் ஒரு பள்ளி கிடக்கு.
நாளைக்கு கதைக்கலாம்.
இதுனா பக்கத்துல நடந்து வர ஸ்கூலடா என்னடா?
எங்கடா?
பக்கத்துல அங்க அந்த சந்தியும் கடை, இது
ஓ வந்து அதாங்கிற இடம். ம்,
அப்போ பக்கம்
பக்கத்துல.
பக்கத்துலேயே இருக்குது ஸ்கூல்னா.
அப்ப அது எங்க? அது தூரம் என்ன?
நாளை ப ஏதாவது
அது கொஞ்சம் தூரம். ஆனால் இது வேற ஸ்கூல், இது வேற ஸ்கூல் போல.
அது தூரம் இல்லை, இது கிட்ட இல்லை, நடந்து வரலாம். அது என்னன்னு பார்த்து
போய் நான் நான் வைஎம்சியில் கதைக்கத்தான் போனேன்.
கதைச்சு தான் கிட்டடியா போவேன் எல்லாம்.
அட என்ன வையம்சிக்கும் போல நித்திரண்டதுல
இல்லை அந்த ஸ்கூல்லாம் நல்ல ஸ்கூல். அவங்க என்ன தெரிஞ்சாக்கள் படிக்கணும் கனவு.
இதுக்குள்ள சைக்கிள் ஹெல்மெட் இல்லாம விடலாம் தானே இந்த சைட் இதுல.
இந்த சைட்டால ஓடலாம். ஆனால் ஹெல்மெட் விட ஹெல்மெட்டு ரூல்ஸு,
ஓ அது அங்கால ரூல்ஸ். அந்த இதுக்கு சிக்னல் லைட்டு அங்கால ஹெல்மெட் போட்டு தான் ஓடலாம்.
ஹெல்மெட் போட்டு ஓடுறதான் சேஃபுங்க.
என்னன்னு தெரியல,
அப்போ வீட்டை ஹெல்மெட் கடை கொண்டு வந்திருக்கேன்.
வீட்டில் நடக்கிற ஹெல்மெட் மாதிரி தான் போட்டு விடணும். அது மாதிரி கொண்டு வந்திருக்கலாம்.
அந்த சின்ன ஹெல்மெட் ரவுண்ட் ஹெல்மெட் போடணும்.
ரொம்ப கிடக்கு போல கிடக்கு
வீட்டை கிடக்கல்.
சைக்கிள்
அப்ப எப்படி
கராச்சி.
ஹெல்மெட்டு கடை
கிடக்கு இவ்வளவு நாள்?
ம்
எத்தனை எத்தனை நாள்டா வந்து? ஆறாம் தேதி என்னன்னு எத்தனாம் தேதி?
இங்கே இதால கடை கேட்க அதில் சுவிட்சா மாற்றினா தான் சைக்கிள் இது வரும், நடந்து
பதினெட்டாம் தேதி.
இதுல அமர்த்த ஒண்ணு
போகிற இது வரும். அமர்த்த போன முதல்ல ஒன்று கிடக்குது
அது
ஓ
நடந்து
அங்கால போறாக்கள் அமத்தோணும், இங்கால போறாக்கள் அமத்த இல்ல.
இந்த பக்கம் போறதுக்கு இல்லை.
இதுல இருந்து அங்கால போ, இதுல இருந்து அங்கால தானே போகணும். நான் போயிருக்கல
நேர போற ஆக்கள்
இது
அந்த சைடு போகிறேன்னா இதால போய் அங்கே தான் போக வேணும். இதால வர வேணும், வரைக்கில்ல. அப்போ இதால் போகிறதுக்கு அமர்த்தி போக பயத்தில் நான் அமர்த்தாவும் இல்லை போகாமல் இல்லை, இப்படியே இதுக்குள்ளே சுற்றினான்.
ஆறு பதினெட்டு.
முதல்ல எங்களுக்கு ஒன்றும் தெரியாது தானே, கொஞ்சம் நாளை பழகத்தான் போகணும்.
கொஞ்ச நாளே போய் கொஞ்சம்
இப்போ பதினெட்டாம் தேதினா பதினோரு நாள் ஆயிட்டு, பதினொன்று பன்னெண்டு நாள் ஆயிட்டு. நீங்க வந்து
பதினோரு நாள் அரை ஒரு கிலோமீட்டர் தான்
பதினெட்டு பன்னெண்டு நாள்.
நாங்க வலிக்கிட்டு வீட்டை இருந்து வலிக்கிட்டு பதினஞ்சு நாள் ஆகட்டும்.
சுற்றுறோம்.
பன்னெண்டு நாள் ஆயிட்டு இங்க கனடா வந்து
புதன் உண்டே வியாழன்
இந்த இது
புதன் போல
பன்னெண்டு நாளும் என்ன செய்து நாங்கள் ஒன்றும் செய்யல போல.
செவ்வாய்க்கிழமை வீடு செவ்வாய்க்கிழமை
ஆ செவ்வாண்டா பதினாலு நாள். இன்றைக்கு நாங்க வீட்டை இருந்து வலிக்கிட்டு பதினாலு நாள்.
இங்க வந்து பன்னெண்டு நாள் பன்னெண்டு நாளும் என்ன செய்து நாங்களோட ஒன்றும் தெரியாது. நானும் ஓகே எல்லா விஷயமும் முடிஞ்சுது. இப்போ இதுக்கு பிறகு நான் அந்த நிற்க வேணுமென்ற அவசியம் இல்லை. பஸ்ஸில் போகிறத பழகினா சரி. பஸ்ஸில் உனக்கு பில்லு காசு குறைவிட ஆனால் த்ரீ டாலர்ஸ் இவைக்கு ஃபோர் டாலர்ஸ் ஒருக்கா போட்டால் நீங்கள் அதை துண்டு எடுத்து எடுத்து போட்டு போட்டு கொண்டு போகலாம் எல்லா இடம்.
ஆ ஏ இதுலயும் ஒரு பள்ளிக்கம் அதுக்கிடையில
ஒருக்கா நீ ஏற்றி
இதுல
கிட
கொண்டு போனாலும் தெரியும்.
இதுல ஏறினா எல்லா வீட்டையும் போகலாமோ? நாங்கள்
நீ ஒரு நாளே கூட்டி கொண்டு போ,
அங்கே போயில அது தூரம் உங்களுக்கு அவைண்ட வீடுகளை போகிறதுக்கு.
ஒரு நாளே கூட்டி கொண்டு
பஸ் இல்லையா அதுக்கு?
ஓ இருக்காது தூரம்.
போ.
ஒரு நாளை பஸ்ஸில் போய் பார்ப்போம்.
தூரம்.
எங்க அங்கே போக போறீங்களோ?
எங்க என்னன்னா போறதானே
எங்க என்றாலும் ஒரு நாளை பஸ்ஸில் ஏறி போய் பார்ப்போம் முதல்ல.
ஓ
போய் பார்த்து ஐயப்பன் கோயிலுக்கு உங்களோட அம்மம்மா போற மாதிரி நாங்கள் போய் பார்க்கலாம்.
அங்க ஸ்காப்ரோ போறன்றது பெரிய தூரம் உங்களுக்கு. இன்னும் ரெண்டு பஸ் வரும்,
அதே மாதிரி போய் பார்த்தா தானே பஸ்ஸை நாங்கள் ஏறலாம் போகலாம் வரலாம்.
ரெண்டு பஸ் வரும். சும்மா போறது இந்த கூகுள் மேப்பில் காட்ட காட்டும். இதுல ஏறினா இந்த அதுல வந்து இதுல நிக்க போறாக்குறது. இது இந்த இடத்துல தான் அங்கே மூளைக்கு மூளைக்கு ஒரு சந்திக்கு சந்திக்கு போகும் பஸ். இதுல இறங்கினீங்க வேண்டாம். இங்க இதுல பஸ் ஸ்டாண்ட் கிடக்கும். இந்த சைட்ல பஸ் ஸ்டாண்ட் ஒன்று வரும். ஆஃபர் எல்லாம் எடுத்து வச்சுக்கலாம்டாப்பா பார்க்கறதுக்கு.
இதெல்லாம் நீயும் பார்த்த நீ
ஏதோ பிலிப் பண்ண சொல்லி ஒன்றுலாம் நான் பார்த்தேன்.
ரீ.